அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.03.2024 வியாழக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் கூடும் நாள், பலரிடமும் நற்பெயர் வாங்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே திருப்தி உண்டாகும். நினைத்தது கேட்டது நடந்தால், உங்களுக்கு சாதகமாக நடந்தால் திருப்தி வரத்தானே செய்யும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு சிறு கஷ்டம் உண்டு. இப்படி நடந்திருக்கலாம், இவ்வளவு கிடைத்திருக்கலாம், இதுபோல் செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு சிறு கவலை இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக நீங்கள் எடுத்த ஒரு முடிவு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதோ இப்போது முடிந்துவிடும், இதோ இப்போது முடிந்துவிடும் என்று செவ்வாய் இழுக்கின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பல வழிகளில் வருகிறது. அதில் ஒரு வழி திறமையான பேச்சு. அந்த திறமையான பேச்சின் மூலமாக இன்று நீங்கள் எடுத்த ஒரு காரியம் வெற்றி. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்றைய தினம் வெல்லும் வார்த்தையை நீங்கள் பேசவில்லை, மாறாக கொல்லும் வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். எனவே உங்களது பேச்சில் கவனம் தேவை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து எந்த அளவுக்கு நல்ல பேரை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குகின்ற நாள் இந்த நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக இருக்கும் நாள் இந்த நாள். வீண் செலவீனங்கள் இன்று ஏற்படலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள். அந்த செலவு கூட வீண் செலவாக இருக்கும். கூடுமானவரை கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசியமான ஒரு செலவு, அந்த செலவு கூட உங்களுக்கு ஆதாயம் தரும் செலவாக இருக்கும். செலவு கூட இன்று உங்களுக்கு நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதுவும் இல்லை. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நல்ல நாள். ஒருவர் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெற்றால் சந்தோஷம் வரத்தானே செய்யும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கணக்கு இன்று தவறுகின்றது. இப்படி தவறும் காரணத்தால் நீங்கள் எதிர்பார்த்த வருவாய் குறைகிறது. கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி. இன்று நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலையில் உங்களது செயல்கள் வெற்றியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் வேலையில் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக தேவை. குறைகள் நிறைய தென்படுகின்றன. எந்த அளவுக்கு வரவேற்பு பெற வேண்டுமோ அந்த அளவுக்கு வரவேற்பு பெறாமல் போக இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இமாலய வெற்றி என்று சொல்லுவார்கள். அல்லது இன்னும் பல காலம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதை, புகழ் தரும் ஒரு செயலை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அந்த விஷயங்கள் மற்றவர் கண்களுக்கு இன்று படாது. அதிலுள்ள ஒன்று ரெண்டு குறைகள் மட்டும் தெரியும். இந்த நாள் இப்படி இருக்கின்ற காரணத்தால் கூடுதல் கவனம் தேவை செயல்களில். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை கஷ்டப்படுத்தும் ஆபத்துகள், கஷ்டங்கள் வந்துவிட்டது. சமாளிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. உணர்ச்சி வசப்படாமல் எதிர்கொள்ளுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிர்பாரா இடத்திலிருந்தும் நல்ல உதவிகள் கிடைக்கும். மற்றும் இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு புது வேலை உங்களுக்கு நன்மையை செய்யும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் அது குற்றமாக தெரியும், நல்லதே சொன்னாலும் குற்றமாக தெரியும். எனவே இன்றைய தினம் அளவோடு பழக்கம் அனைவரிடமும் வைத்துக்கொள்ள வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களின் சேவை இன்று எல்லோருக்கும் தேவை. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இன்று நீங்கள் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடுக்கண்கள், தொல்லைகள் இன்று வருகின்ற நாளாக காட்டுவதால் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விஷயத்தையும் சற்று நிதானித்து புத்தியுடன் செய்ய வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெற பிறந்தவர் நீங்கள் என்று அடுத்தவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு அடுக்கடுக்காய் அடுத்தடுத்து பல வெற்றிகளை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு திறமையான அருமையான காரியம் செய்தீர்கள். இப்படி செய்ததற்கு புகழ்தான் வர வேண்டும். ஆனால் அந்த புகழ் இன்று வருவதாக காட்டவில்லை. சற்று கவனம் மற்றும் எச்சரிக்கை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.